Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம JM TVயை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க.
நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா பிரியா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா, அண்ணன் மற்றும் ராம்கி, விஷ்ணு அண்ட் தங்கச்சி கோபிகா அண்ட் கிருத்திகா, ரோஹிணி மற்றும் ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிரியா கொஞ்சம் பண்ணாங்க. பிரியாக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Priya. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா SM ரிபாயா. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா, அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது SM Mustafa Royal Siddique Madurai Yusuf அவர்கள் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ஆலன். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா, அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அன்பு உள்ளங்கள் தமிழ் செல்வன், கௌதம், யுவராஜ், சரத்குமார், குருநாதன், குரு சக்கரவர்த்தி, ஹரிஷ், சுரேஷ், தங்கப்பாண்டி மற்றும் கேக் பி உறவினர்கள். ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருஷிகா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அப்பா திரு மணி, அம்மா திருமதி கோபிகா அண்ட் தாத்தா திரு கோவிந்தராஜ் அவர்கள் சார்பாக மற்றும் மீண்டும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க மாமா கேசவன் அண்ட் ஹரிஷ், மணி, சிவா, திலீப், தயார் மற்றும் மதன் அண்ட் மகேந்திரன் மற்றும் ரகுபதி, அஜய், ராகுல் மற்றும் ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து மாதிரி அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திருச்சி கொட்டப்பட்டுலேருந்து திரு அருண் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அரேஞ்ச் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணியும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது திருச்சி ஏர்போர்ட்லேருந்து சுரேஷ் அவர்கள் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ அண்ணன் அவர்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா வீரம்பட்டியிலேருந்து திரு சிவா அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அணிலும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது திருச்சி ஏர்போர்ட் சுரேஷ் அவர்கள் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமதி அமுதா அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணின்னு ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க அன்பு மகன் செங்குறிச்சியிலேருந்து ஏ நவீன்குமார் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ அம்மா அவர்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திரு ஸ்ரீராம் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு விஷ் பண்றது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது மேலூர் சங்கீத் தம்பி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா சுமித்ரா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு எல்லாம் விஷ் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா, அப்பா, அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது பூபதி, மணிகண்டன், சிவகுமார், பழனி, செல்லம்மாள் மற்றும் ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு சார் பகுமான் முக்கியமாக டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். ஹாப்பி பர்த்டே. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா ஆஷிஷ். இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்ணுறது அம்மா, அப்பா, அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் நண்பர்கள். ஸோ எல்லாருமே வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கியமாக டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். ஹாப்பி பர்த்டே. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா நேசமணி அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் இளைஞரணி நற்பணி மன்றம் சார்பாக வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். ஹாப்பி பர்த்டே. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா தாரிகா ஸ்ரீ. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா, அப்பா திரு செந்தில்குமார் அவர்கள் சார்பாக, திருமதி மேகலா அவர்கள் சார்பாக அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க தாய் மாமன்கள் மகேந்திரன், ஜம்பு, பாலகுமாரன், முத்து, ஸ்ரீதர், ராஜா அண்ட் தவனி, பாலா மற்றும் அத்தைகள் இந்திரா, ஆனந்த், ஈஸ்வரி, ராஜா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கியமாக டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். ஹாப்பி பர்த்டே. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண வராங்க அப்படின்னா முகமது ஜயான். ஸோ இவர் வந்து மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாரு. ஸோ இவருக்கு அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்ணுறது தாத்தா திரு காசிம் அவர்கள் சார்பாக, பாட்டி திருமதி அப்ரோஸ் அவர்கள் சார்பாக மற்றும் மாமா இம்ரான் அவர்கள் சார்பாக, அப்பா திரு யாசிக் அவர்கள் சார்பாக, அம்மா திருமதி ஆஷிகா அவர்கள் சார்பாக மற்றும் பெரியப்பா திரு அசர் அவர்கள் சார்பாக மற்றும் பெரியம்மா திருமதி ரிஷ்வானா அவர்கள் சார்பாக மற்றும் அக்கா ஜபினா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஜிடீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். ஹாப்பி பர்த்டே. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா சித்ரா அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா, அப்பா, அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். ஹாப்பி பர்த்டே. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா சமந்தா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு எல்லாம் விஷ் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அப்பா திரு செந்தில்குமார், அம்மா திருமதி சூர்யா அவர்கள் சார்பாக மற்றும் தம்பி ஹரி அண்ட் தாத்தா பாட்டி மற்றும் ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். ஹாப்பி பர்த்டே.